Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஆர்டர் தான் பேக் பண்ண போகிறோம். நமக்கு யார் ஆர்டர் கொடுத்துருக்கா அப்படின்னா, அன்னவாசல்லேருந்து பானுன்னு ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறாங்க. நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நமக்கு வந்து மெசேஜ் பண்ணி நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க ஒரு ஆள் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட ஆர்டர் தான் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இந்த ஆர்டரை பேக் பண்ணிகிட்டே நம்மக்கிட்ட வந்து ரெண்டு கமெண்ட் வந்து முக்கியமான கமெண்ட் வந்து ரெண்டு கமெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த டவுட் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க நம்மக்கிட்ட இந்த மாதிரி எலாஸ்டிக் செயின், வாட்ச் டயல், இந்த மாதிரி வந்து கிராக்கல் பீட் சாம்ஸு எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு எடுத்து வச்சாச்சு. இது எல்லாத்தையும் நீட்டாக அவங்களுக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாம். மெயின் நம்ம பேக் பண்ணுறது இது டேமேஜ் ஆகாமல் கேர்ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணணும். ரொம்ப சேஃப்டியாக நம்ம வந்து கொரியர் பண்ணணும். ஏன்னா வாட்ச் டயல் இருக்கனால இதில் வந்து கிராக்கல் பீட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக வந்து நம்ம கொரியர் பண்ணணும். டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகுதோ இல்லையோ, நமக்கு கண்டிப்பாக லாஸ் ஆகும். ஏன்னா நம்ம அவங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஒன்று நம்ம அவங்களுக்கு பீட்ஸ் கொடுக்கணும், அப்படி இல்லாட்டி அவங்களோட அமௌண்ட்டை நம்ம ரிட்டன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கொரியர் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து சேஃப்டியாக அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணணும். இப்போ நம்ம இந்த ஆர்டரை வந்து பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து ஒரு டவுட் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதில் முக்கியமான கமெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, பட் இதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு இந்த ஆசை வந்து இருக்கும். ஆனால் அதை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு மாதிரி நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இருக்க ஃபஸ்ட்டு தயக்கம் வந்து நமக்கு இதை பற்றி சுத்தமாக தெரியவே தெரியாது, ஆனால் இதை எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறதா ஒரு ஐடியா கிடச்சிருச்சுன்னா அவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஐடியா தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சிக்க வேண்டியது, இதில் என்னென்ன நம்ம மெட்டீரியல் வாங்கணும், இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோலேயே போட்டிருப்போம் இதுக்கு என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மேக் பண்ண கற்றுக்கோங்க. கொஞ்சமாக இதுக்கு வந்து மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீடியோ பார்த்து பார்த்து நீங்கள் முதல்ல நல்லா மேக் பண்ண கற்றுக்கணும். நீங்கள் வந்து இயரிங்காக இருக்கட்டும், செயினாக இருக்கட்டும், இல்லை ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமா அதெல்லாம் போவேணாம், ப்ரேஸ்லெட் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்லா வந்து ப்ரேஸ்லெட் வந்து ஒரு ரெண்டு மூணு மாடல் வந்து நீங்கள் மேக் பண்ண வீடியோ பார்த்து நல்லா வந்து மேக் பண்ண கற்றுக்கோங்க.
ஸோ கற்றுக்கிறது நம்ம செய்கிறத மட்டும் நம்ம கற்றுட்டு நம்ம வந்து சேல் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு எப்படி வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி வந்து சைஸ் பார்க்கணும். இப்போ ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னா இந்த சைஸ் சொன்னாங்கன்னா அந்த சைஸ் கரெக்டாக நம்ம அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம முதல்ல கற்றுக்கணும். நம்ம இந்த சைஸ் சொன்னால் இத்தனை பீட்ஸ் வந்து இதுக்கு போடணும், இந்த பிரேஸ்லெட்டுக்கு இந்த ரேட் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதோட டீட்டெயில்ஸ் முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக அதை பற்றி தெரிஞ்சால் தான் நம்ம வந்து அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து முடியும். ஸோ அரைங்குறையமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸோ அது உங்களுக்கு வந்து லாஸ் ஆக நிறைய வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும், எவ்வளோ எவ்வளோ ரேட்டு வரும், என்னென்ன மாடல் செய்யலாம், அதை எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் யூடியூப் பார்த்து சர்ச் பண்ணாலே போதும். ஸோ அதை எப்படி வந்து பிரேஸ்லெட் மேக் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சம் செயின் இயரிங் இந்த மாதிரி போகாமல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிரேஸ்லெட் மட்டும் மேக் பண்ண கற்றுக்கோங்க. நல்லா வந்து மேக் பண்ண கற்றுட்டு அதை சேல் பண்ணுங்கள். நீங்கள் கஸ்டமருக்கு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி அப்படி நீங்கள் வந்து கொடுத்தீங்கனாலே அது வந்து ஒவ்வொரு மாடலாக உங்களுக்கு பிடி உங்களுக்கு சேல் ஆக சேல் ஆக நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து செயின் இயரிங் இதெல்லாம் வீடியோ பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து செய்ய கற்றுட்டு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மெட்டீரியல் நம்ம ப்ராப்பராக வாங்கிட்டாலே நம்ம வந்து அதெல்லாம் வந்து மேக் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ரொம்ப டிசைனிங்காக வந்து தெரியலை, நிறைய பேர் வந்து இப்படிலாம் டிசைன் போடுறாங்க, ஆனால் எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் செஞ்சு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாடல் வந்து ஈஸியாக இருக்கோ, எந்த டிசைன் வந்து உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதை கற்றுட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் போக போக உங்களுக்கு வந்து கொஞ்சம் நியூ நியூ மாடலாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் அது கூடயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இதான் ஃபர்ஸ்ட்டு நம்ம செய்யக்கூடாது. ரெண்டாவது, கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து முதல்ல பிரேஸ்லெட் வந்து நம்ம இந்த இது நான் வந்து சேல் பண்ணுறேன் அப்படிங்கிறது நீங்கள் கஸ்டமர்கிட்ட முதல்ல கொண்டு போய் சேர்க்கணும். நான் இந்த மாதிரி பிரேஸ்லெட் வந்து செய்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல உங்கள் ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முதல்ல அவங்களுக்குலாம் முதல்ல தெரியப்படுத்தணும். இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு டெய்லி ரெகுலராக ஸ்டேட்டஸ் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இந்த மாதிரி செய்கிறேன் காட்டுங்க. நீங்கள் டிசைன்லாம் செஞ்சதை காட்டுங்க. உங்களுக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுங்க. அந்த மாதிரிலாம் காட்டினீங்கன்னா ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். நம்ம வந்து யாருமே வாங்கலை, எனக்கெலாம் அப்படி தான் சேலே ஆகலை சுத்தமாக. நான் ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு தான் சேல் பண்ணேன், வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களா. ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கஷ்டமாக தான் இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் போக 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 நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். ஸோ கஷ்டப்படாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காதுல்ல. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் தெரியும். அப்புறம் நமக்கு விட்டுறலாம் கூட தோணும், எதுவுமே சேல் ஆகலை, எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக அப்படின்லாம் கூட தோணும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பொறுமையாக இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் வந்து நீங்கள் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து மெட்டீரியல் வந்து நீங்கள் வந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கணும். நம்ம மெட்டீரியல் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே அதிகமாக நீங்கள் வாங்காமல் கொஞ்சமாக வாங்கிக்க, கொஞ்சமாக வாங்கி அது சேல் எப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு எந்த கலெக்ஷன் வந்து அதிகமாக சேல் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு தெரியும். இந்த கலெக்ஷன் வந்து சேல் ஆகலை, இந்த கலெக்ஷன் வந்து நல்லா சேல் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பார்த்து இந்த கலர் வந்து கஸ்டமருக்கு பிடிக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அப்புறம் வந்து மெட்டீரியல் வந்து நீங்கள் வாங்கி வந்து இந்த மாதிரி வந்து உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பிஸ்னஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட கமெண்டில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நானும் bracelet வந்து ரெடி பண்ணுறேன், சேல் பண்ண ஐடியா அண்ட் டிப்ஸ் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இந்த கமெண்ட் இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் நான் போடுற அத்தனை வீடியோவுமே என்கிட்ட கேட்குற அதிக கமெண்டே இதுதான். ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள், சேல் பண்ணுறதுக்கு ஐடியா சொல்லுங்கள். ஸோ அந்த தான் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் நம்ம மேக் பண்ணி கொடுக்குறனால நமக்கு வந்து முதல்ல நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம முதல்ல தெரியப்படுத்தணும். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தெரியப்படுத்துகிறோமோ ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கஸ்டமர் வருவாங்க. நான் சொல்கிற எல்லா வீடியோவிலுமே இதுதான் நான் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து யோசிக்காதீங்க, நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லுங்கள், இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன், இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத முதல்ல நிறைய பேருக்கு வந்து சொல்லுங்கள். முக்கியமாக நீங்கள் பிடிக்க வேண்டிய கஸ்டமர் வந்து ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க தான். ஸோ ஏன்னா அதிகமாக அவங்க வந்து போடுறது இந்த bracelet, செயின், இயரிங் வந்து ஸோ அதிகமாக வந்து ஸ்கூல் பசங்க தான் போடுவாங்க. முக்கியமாக bracelet வந்து நிறைய பேர் இப்போ வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் போடுறாங்க. ரொம்ப நாளாகவே நிறைய பேர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கையிலையுமே இந்த bracelet வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பசங்க கூட நீங்கள் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு அதை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் கேட்பாங்க, அவங்கள பார்த்து இன்னும் ரெண்டு பேர் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்க கேட்க வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து அதிகமாகிட்டே போவாங்க. அதனால் மெயினாக வந்து நீங்கள் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்களை கொஞ்சம் கஸ்டமர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குற மாதிரி நீங்கள் வந்து டிசைனிங் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வந்து முதல்ல வந்து நீங்கள் bracelet வந்து மேக் பண்ணி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிசைனிங்கை பார்த்து நிறைய பேர் வந்து வருவாங்க. அடுத்து நம்ம பேசுகிற விதம், நம்ம பேசுகிற விதம் ரொம்பவே முக்கியம். என்ன நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலுமே உங்களோட வி பேசுகிற விதத்தை பொறுத்து தான் கஸ்டமர் வருவாங்க. ஸோ எவ்வளோ பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு வந்து கஸ்டமர் வருவாங்க. இன்னும் வந்து இன்னொன்று வந்து நம்ம இருக்கிற இடம், நம்ம வந்து நம்மளோட ஏரியாவில் வந்து முதல்ல பசங்க அதிகமாக இருக்காங்களா, நிறைய பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சில வீடெல்லாம் வந்து தனியாக இருக்கும், ரொம்ப வந்து ஆள் இருக்க மாட்டாங்க பக்கத்துலலாம். ஸோ அவங்களாம் வந்து சேல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் நீங்கள் இருக்க ஏரியாவில் வந்து நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் கடை ரேட்டுக்கு வந்து மொத்தமாக பத்து பீஸ்க்கு மேலே எடுத்தால் கொஞ்சம் கடை ரேட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் அதில் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட வச்சு கடையில் வந்து சேல் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் மாதிரி வந்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து கிடைக்கலனாலும் அதில் ரெகுலராக வந்து உங்களுக்கு ஆர்டர் வரும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நான் இருக்க ஏரியா வந்து சிட்டி இல்லைக்கா, வந்து கிராமம் மாதிரி தான், அங்கே வந்து பெருசாக கடைகள்லாம் கிடையாது, இங்கே யாரும் வாங்கவும் மாட்டேங்கிறாங்க, இதை எப்படி நான் வந்து டெவலப் பண்ணுறது, சேல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி வந்து அப்லோட் பண்ணி ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அதில் வந்து கஸ்டமர் வருவாங்க. உங்களுக்கு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்குன்னு ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ரெகுலராக ஸ்டோரி, ரீல்ஸ் இந்த மாதிரி போஸ்ட்டெல்லாம் அதிகமாக போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஸோ அதில் நல்லா ரீச் கிடைக்கும். ஏன்னா அதிகமாக இன்ஸ்டாகிராம் தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு ரெகுலராக வீடியோ, ஃபோட்டோ வந்து நிறைய வந்து போட்டுகிட்டே இருங்க.
ஸ்டார்டிங்கில் வந்து கஸ்டமர் வராத மாதிரி இருக்கும், ரீச் ஆகாத மாதிரி இருக்கும். அப்புறம் போக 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 உங்களுக்கு வந்து ரீச் கிடைக்கும். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. உங்கள் பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்மளோட வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பார்க்குறீங்க. ஸோ நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து த்ரீ கே சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கும் இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து கமெண்டில் கேட்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான ரிப்ளை கொடுப்பேன். ஸோ வந்து யாருக்கெல்லாம் வந்து ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸ்க்கான மெட்டீரியல் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறதுக்கு தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.